ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் ஆண்ட்ரியா பேசுகிறேன். மைவித்தி குப்பைமேனி சோப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச சோப் இது. வந்து அலர்ஜிக்கெலாம், ஸ்கின் அலர்ஜி இதெல்லாம் சரியாக போகும். நான் எங்கள் ஃபேமிலியே இதான் யூஸ் பண்ணும். இது நல்லா ஹெல்ப் தருது.
அப்படின்னா குப்பை மேனி கீரை. குப்பை மேனி நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது ஒரு களைச்செடின்னு நினச்சி நீங்கள் பிடுங்கி போட்டிருந்திருப்பீங்க. ஆனால் இது ஒரு மூலிகை செடி, நிறைய மருத்துவ பயன்கள் கொண்டது. பூரான் கடி, தேள்கடி மாதிரி விஷக்கடிகளுக்கு வந்து மருந்தாக பயன்படுத்தியிருக்காங்க. சொறி சிரங்கு மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து இந்த இலையையும் மஞ்சள், உப்பு இது மூணையும் நல்லா அரைச்சி அந்த இடத்துல தடவிட்டு ஒரு 3 மணி நேரம் கழிச்சு நீங்கள் கழுவி வந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே அது வந்து சரியாகும்னு சொல்கிறாங்க. நாள்பட்ட சளி பிரச்சனைக்கு வந்து இது ஒரு நல்ல தீர்வாக இருந்திருக்கு. ஒரே ஒரு செடி இருந்ததுன்னா போதும், நிறைய பரவி புதர் மாதிரி அந்த இடங்கள்ல காணப்படும். இதுக்கு இலைகளுக்கு அடியில் குச்சி மாதிரி நீட்டி இருக்கும். அதில் பூக்கள் வந்து கொத்து கொத்தா காய்கள் வந்து விதைகள் நல்லாவே பரவும்.